தமிழ் திரைப்பட உலகில் மறக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு பெரும் ஆளுமை மிகச்சிறந்த படங்கள் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்களில் எல்லாம் அவர் பங்களிப்பது குறிப்பாக கன்னிப்பருவத்திலே பயணங்கள் முடிவதில்லை அச்சமில்லை அச்சமில்லை பல படங்களில் அவருடைய பங்களிப்பு இருக்கும் திரைக்கலைஞராக அவரை எல்லோரும் அறிந்திருப்பார்கள் ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆர்வலர் எழுத்தாளர் சோதிட கலையில் அவர் நிபுணர் என்றுதான் சொல்லணும் ஒரு அறிவு பெட்டகமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தார் அவரு அவருக்கு நெருக்கமா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய